இந்தியப் பெருங்கடல் பிராந்தியத்தில் புதிதாக ஆதிக்கம் செலுத்த வங்கதேசத்தின் மூலோபாய பகுதியான செயின்ட் மார்டின் தீவை தனது ஆதிக்கத்தின் கீழ் கொண்டுவர அமெரிக்கா முயற்சிப்பதாகவும், அதற்காக வங்கதேசத்தில் தனது அரசை கவிழ்த்து தன்னை வெளியேற்றியதில் அமெரிக்காவுக்கு முக்கிய பங்கு இருப்பதாகவும் அந்நாட்டு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா சமீபத்தில் குற்றம் சாட்டினார். மேலும் மியான்மர், வங்கதேசம், மணிப்பூர் உள்பட இந்தியாவின் சில பகுதிகளை பிரித்து ஒரு புதிய கிறிஸ்தவ தேசத்தை உருவாக்க அமெரிக்கா திட்டமிட்டுள்ளதாகவும் ஷேக் ஹசீனா கூறியுள்ளார். தற்போது அவர் இந்தியாவுக்கு தப்பித்து வந்து இந்திய அரசின் ஆதரவில் பாதுகாப்பாக உள்ளார். இந்நிலையில் வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாபெரும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்திய மாணவர் அமைப்புகளின் விருப்பத்துக்கு உகந்த வகையில் பேராசிரியர் முகம்மது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு பொறுப்பேற்றுள்ளது. இந்த அரசு அமைந்ததன் பின்னணியில் அமெரிக்கா உட்பட மேற்கத்திய சக்திகள் இருப்பதாக பேசப்படுகிறது. அமெரிக்காவின் இந்த முயற்சிகளையும் இடைக்கால அரசையும் இந்தியப் பெருங்கடலில் அமெரிக்காவின் புதிய அச்சுறுத்தலை தவிர்க்க சொந்த மோதல்களை முடிவுக்கு கொண்டுவர உள்ளதாகவும் செய்திகள் கூறுகின்றன. இதன் பின்னணியில் ரஷ்ய அதிபர் புடின் இருப்பதாகவும், அவர் இந்தியா சீனா இடையே நிலவும் எல்லைப் பிரச்சினைக்கு முழு தீர்வு காண மத்தியஸ்தம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் Russia தனது நெருங்கிய நண்பர்களான இந்தியா மற்றும் சீனாவின் அபிலாஷைகளுக்கு ஏற்ப வங்கதேச விவகாரத்தில் செயல்பட தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. இதன் முதல் படியாக Russia இப்போது முகமது யூனுஸ் தலைமையிலான வங்கதேசத்தில் உள்ள இடைக்கால அரசுக்கு முதல் அழுத்தத்தை அளித்துள்ளது. வங்கதேசம் தனது ரூப்பூர் அணுமின் நிலைய திட்டத்துக்காக 12.65 பில்லியன் டாலர் கடனை முன்பு வழங்கியது. ஆனால் அதற்கான கடனை இன்னும் அடைக்கவில்லை. அதே சமயம் 630 மில்லியன் டாலர் அளவுக்கான வட்டியையும் வங்கதேசம் செலுத்தாமல் உள்ளது. இந்நிலையில் வட்டித் தொகை 630 மில்லியன் டாலர்களை வரும் ஞாயிற்றுக்கிழமைக்குள் செலுத்துமாறு வங்கதேச அரசுக்கு அவசர கடிதம் ஒன்றை Russia அனுப்பியுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. Bangladesh இன் பொருளாதார உறவுப் பிரிவுக்கு இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. சென்ற 2022ஆம் ஆண்டு மார்ச் 15 முதல் 2024ஆம் ஆண்டு மார்ச் 15 வரையிலான காலகட்டத்தில் வங்கதேசம் 450 மில்லியன் டாலர் அளவுக்கு வட்டி தொகையும், இத்துடன் காலம் தவறிய அபராதத் தொகையாக 150 மில்லியன் டாலர் செலுத்த வேண்டும் என்றும் கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் நிலுவையில் உள்ள இந்த பாக்கித் தொகைகளை அமெரிக்க டாலர்கள் அல்லது சீன யுவானில் செலுத்தி சீனாவின் ஷாங்காய் வங்கியில் டெபாசிட் செய்யுமாறு Russia கோரியுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன.
இந்த அணுமின் திட்டத்துக்காக Russia 12.65 பில்லியன் டாலர் கடனை Russia வழங்கியது குறிப்பிடத்தக்கது. இது அதிகபட்சமாக 4% வட்டியின பேரில் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் கடன் மற்றும் வட்டி எதுவும் காலக்கெடுவுக்குள் செலுத்தப்படாவிட்டால் அபராதம் 2.4% வட்டி விகிதத்துடன் வசூலிக்கப்படும் என்பது நிபந்தனையாகும். இதற்கு முன் வங்கதேசத்தின் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா சீனா, இந்தியா மற்றும் Russia வுடன் நல்லுறவு கொண்டிருந்தார். நாட்டின் வளர்ச்சிக்காக Russia விடமிருந்தும் பல உதவிகளை பெற்றிருந்தார். ரஷ்ய நலன்களிலும் ஆர்வம் செலுத்தினார். இதனால் Russia அதிக அளவில் கெடுபிடி எதுவும் செய்தது இல்லை. ஆனால் இப்போது இடைக்கால அரசின் பிரதமர் முகமது யூனுஸ் 2029 ஆம் ஆண்டு அசலை திருப்பித் தரும் வகையில் கடன் நீடிப்பு சலுகை கேட்டார் என்றும், ஆனால் Russia இதை திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாகவும் செய்திகள் கூறுகின்றன.